அன்பர்களுக்கு வணக்கம். இன்று காஞ்சிபுரத்தில் உள்ள உலகளந்த பெருமாள் கோயிலோட கும்பாபிஷேகங்க. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இந்த கோவிலில் மட்டும்தான் நான்கு திவ்ய தேச பெருமாள் ஒரே கோவிலில் இருக்கார். ஸ்ரீ ஊரகத்தான் சந்நிதி, ஸ்ரீ காரகத்து பெருமாள் சந்நிதி, ஸ்ரீ நீரகத்து பெருமாள் சந்நிதி, ஸ்ரீ கார்வண்ண பெருமாள் சந்நிதி என நான்கு திவ்ய தேச சந்நிதிகள் அமைந்துள்ள ஒரே கோவிலுங்க. திருமழிசை ஆழ்வாரால் பாடப்பெற்ற திருத்தலங்க இது. கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கோவிலில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இந்த நிலையில் கோயிலில் மீண்டும் கும்பாபிஷேக விழா நடத்த முடிவு செய்யப்பட்டு தொடர்ந்து உலகளந்த பெருமாள் சந்நிதி, ஆரணவள்ளி தாயார் சந்நிதி, ராஜகோபுரம் மற்றும் விமானங்கள் புதுப்பிக்கப்பட்டு முடிந்துள்ளது. இந்த நிலையில் கும்பாபிஷேகம் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு இன்று நடைபெறுகிறது. இன்று காலை பத்து முப்பது மணிக்கு மேல் பதினொன்று முப்பது மணிக்குள் நடைபெறுகிறது. முடிஞ்சவங்க நிச்சயம் கும்பாபிஷேக விழாவில் கலந்துக்கோங்க. இந்த கோவிலில் போய் உலகளந்த பெருமாளை பார்க்கணுன்னா அவரோட முழு உருவத்தை பார்க்குறதுக்கு முட்டி போட்டு இல்லை குனிஞ்சு பார்த்தா மட்டும்தாங்க பாதத்துலேருந்து தலை வரைக்கும் பார்க்க முடியும். அப்பேற்பட்ட சிறப்புமிக்க திருத்தலம் இது. யாருக்கெல்லாம் முடியுமோ நிச்சயமாக இந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்துக்கோங்க. நாலு திவ்யதேச பெருமாள் இருக்கிற ஒரே கோவிலும் இதுதான். மிக மிக சிறப்பான திருத்தலம். சுவாமியை போய் தரிசிச்சுட்டு சுவாமியோட முழு அருளும் பெற்றுவாங்க. நன்றி, வணக்கம்.